ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்தின் இறுதி நாளிலும் இந்த ஆண்டின் ஒரு மாதத்தை நிறைவு செய்கிற ஒரு நாளிலே நாம் இருக்கிறோம். உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக, பூமியிலே சமாதானமும் என்று சொல்லி நம் பூமியில அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் சமாதானத்தையும் ஒவ்வொரு மனிதர்கள் மேலும் பிரியமும் வைக்கும்படியாகவே இந்த உலகத்துக்கு வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான நாட்கள் தேவனால் நாம் பெற்றிருக்கிறோம். இந்த ஒரு புதியதொரு நாள் தேவ கிருபையை அனுபவிக்கும்படி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நாம் தான் அதை எப்படி செலவு செய்கிறோம், எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோம் என்பது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த நாள் உணர்வுக்குள்ள தேவனுடைய வார்த்தை என்ன, இந்த விழித்தது உணர்வோட தலைப்பில் நாம் தொடர் போதனையாக பார்த்து வருகிறோம் ராஜாக்களின் புஸ்தகத்தை. இன்றைக்கு ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நாம் தியானிக்க போகிற வாசிக்கிறேன். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை சொண்டு கொண்டு சொல்லுகிறேன் என்றார். அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிற ஒரு அனுபவங்கள். தீர்க்கதரிசி எலியாவை குறித்து எல்லாருக்கும் தெரியும். இந்த தீர்க்கதரிசி அப்படி என்று சொன்னாலே இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பார்க்கிறோம், குறி சொல்லுகிற அனுபவங்களை தான் பார்க்கிறாங்க. அவர்கிட்ட போய் தலையை கொடுத்தா அவர் நமக்காக ஜெபம் பண்ணா அவர் சொல்ற வாக்குகளை பார்க்கிறாங்களே தவிர, நமக்காக ஏராளமான வாக்குத்தத்தங்கள், மாறாத சத்தியங்கள் எல்லாம் வேதாகமத்திலே வேத வசன அடிப்படையிலே நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் பழைய காலத்திலே இந்த வேதமும் இல்லை. இந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் காலத்திலே, ராஜாக்கள் காலத்திலே தீர்க்கதரிசிகளை கொண்டு ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்தியதை நாம் இங்கே வேதத்திலே பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிற அனுபவங்கள், அவருடைய ஜீவன், அவருடைய ஜீவனை எடுத்து அறிவிக்கின்ற காரியம். ஒன்னு யோசித்தா அவருடைய ஜீவன் இல்லாம இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது. மனிதனை நாசியில ஊதி அவன் ஜீவ சுவாசத்தை ஊதினார் அப்படின்னு பார்க்கிறோம். அங்கே ஜீவன் என்று சொல்லப்படுறது அவருடைய ஜீவனை கொண்டு அப்படின்னா அவருடைய ஜீவன் எதுவாக இருக்கிறது அப்படின்னா யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம் வேதம் நமக்கு தெளிவுபடுகிறது. இங்க நாம் பார்க்கலாம்.
யோவான் ஆறு அறுபத்தி மூன்று. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமே ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. யோவான் முதலாம் அதிகாரத்துல அந்த ஒளி ஒரு மனிதருக்கு இடத்திலே பிரகாசிக்கிறது. அது எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளி. அப்போ தேவனுடைய ஜீவன் வார்த்தைக்கும் ஜீவனுக்கும் சமமாக இருக்கிறது. வார்த்தை தான் ஜீவன். இன்னைக்கு அநேகருக்குள்ள செத்து போன வாழ்க்கை அப்படின்னா ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் இல்லை என்றுதான் அர்த்தம். இங்கே எலியா பேசுகிற காரியங்கள், தீர்க்கதரிசி பேசுகிற காரியங்கள் என்னன்னா, அவருடைய வார்த்தையை நாம் அறிவிக்கின்ற ஒரு அனுபவங்கள். அதுதான் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். சும்மா அப்படியே ஏதோ ஒண்ணு வந்ததை அந்த நினைவுல வந்ததெல்லாம் பேசுறது இல்லை வாழ்க்கை. கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிற ஒரு அனுபவங்கள். கர்த்தருடைய ஜீவன் என்றால் இன்னைக்கு புரிந்து கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தை நமக்கு ஜீவனாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஜீவ அப்பம் நானே, ஜீவ வழி, ஜீவ அப்பம் நானே. ஜீவன் கொடுக்கிற ஒரு உணவாக அவரே இருக்கிறார். அவரை குறித்து அவரே நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் அப்படின்னா அவர்தான் ஜீவன். அவர் எப்படி அங்க இருக்கிறார்? என்னை ஏற்றுக்கொண்டு என் வார்த்தைகளை ஒருவன் தள்ளிட்டால் அவன் என்னையே தள்ளிட்டான் அப்படின்றார். அப்பொழுது ஜீவன் பெற இன்னும் சிலருக்கு என்ன இல்லை, மனசு இல்லை அப்படின்னு எழுதுவார் அஞ்சாம் அதிகாரத்துல. நான் சொல்ல பாருங்க, ஐந்தாம் அதிகாரம் யோவான் நாற்பதாவது வசனம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அதனால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே. நித்தியமான வாழ்க்கை எதனால உண்டாகிறது? நித்திய ஜீவன் எதனால உண்டாகிறது? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது அதனால நித்திய ஜீவன் வருகிறது. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது இதுதான். அடுத்த வசனம் பாருங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. என்னிடத்திலே வர மனதில்லை. அவருடைய ஜீவன், என் ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்குள் ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனசில்லை. இப்ப ஆண்டவர்கிட்ட போலாமா? எங்க செத்து போலாமா? இல்ல இல்ல இல்ல, ஜீவன் பெற்றுக்கொள். ஒரு ஒரு பாட்டு கூட நான் பாடுவோம். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார், தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஜீவன் பெற்றுக்கொள்ளுகிற அனுபவங்கள் அவர் அவர் தந்திருக்கிறார். நாம் பெற்றுக்கொள்ள நாம் பாத்திரவான்களாக இருக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவன் கொடுக்கிறதாக இருக்கிறது.
அப்போ அவர் ஜீவனுள்ள தேவன், செத்து போன கடவுள் கிடையாது. இன்னைக்கு உலகத்துல யாரையோ கடவுள்ல ஒருத்தர் தான் இருப்பாங்க, நிறைய பேர்லாம் கிடையாது. ஆகவே ஏனென்றால் அவர் நம்மை போல மனிதர்களைப் போல அல்ல. அவர் மனம் மாறுகிற தேவனும் அல்ல, பொய் சொல்லுகிற தேவனும் அல்ல. நமக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் போது பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. உலகத்துல பல தகவல்கள் நம்முடைய ஆழ்மனதிலே பதிந்து இருக்கிறதுனால நினைவுகள் எல்லாம் தவறானவைகளாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகர் சொல்றாங்க, சரீரத்துல சில ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேலன்ஸ்ல இல்லாததுனால சில தவறான சிந்தனைகள் தான் வருகிறது, அழிவுக்குரிய காரியங்கள் தான் வருகிறது. ஒரு சின்ன ஒரு சகப்பை பார்த்தா ஒரு டேஞ்சரு, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தாலே என்ன இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த நினைவுகளில் வரும் ஒரு தைரியம். வேதம் நமக்கு பல விஷயங்களை நம்மை சரியான ஒரு ஜீவனுக்குள்ளே நடத்துகிறதாக இருக்கிறது. அதனால வார்த்தையில ரொம்ப ஜீவன் இருக்கு. ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை சாகடிக்குங்க, ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை வாழ வைக்கும். அப்போ எங்க இருக்குது ஜீவன்? வார்த்தையில் இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். இந்த காலவேளையில முப்பத்தி முப்பது நாள் கடந்து வந்துட்டோம். இந்த நாளும் அழகா கடந்து போகும். ஆனா நாட்கள் வந்து கொண்டே இருக்கும். நமக்காக ஆயத்தமாக்கப்பட்ட என்னுடைய சரித்திரங்களை எழுதக்கூடிய நாட்கள் இன்னும் அநேகம் இருக்கிறது என்று நீங்கள் சிந்திப்பீர்களானால் உங்களுக்குள் ஜீவன் இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை வெளிப்பட வேண்டும். நிறைய வார்த்தைகளை நாம் ஆழ்மனதிலே அவைகளை நிறுத்தி வைக்கும் பொழுது, அதனாலதான் என் இதயத்தில் எழுதி வைக்கிற தேவன் அவர். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புதிய தகவல்கள் எழுதிட்டே இருக்கிறார். இவைகள் என் வாழ்க்கைக்கு வாழ்வாகவே அமைந்து விடுங்க. வார்த்தை முதல்ல கேட்டுட்டே இருங்க, அதுக்கப்புறம் வார்த்தையை பேச ஆரம்பிப்பீங்க. கேட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்க பேசாம இருக்க முடியாது. பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்க அதை பெற்றுக்கொள்ளாம இருக்க முடியாது. பெற்றுக்கொண்ட பிறகு நீங்க அதுவாவே நீங்க மாறுவீங்க. அநேகரும் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களும் அந்த காரியங்களை பேசுவாங்க. சில பாத்தீங்கன்னா யார் கூட நம்ம பழகுறோமோ அதே மாதிரி ஆயிடுவோன்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் நம் வார்த்தைகளை ஜீவனுள்ள உயிருள்ள காரியங்களை நாம் பேசும் பொழுது அவைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இங்க திஸ்பியனாகிய இந்த எலியா ஆகாப்பை நோக்கி பேசின வாக்குகள், இந்த வருஷத்திலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லணும். கர்த்தர் ஒரு காரியங்களை செய்யறாருன்னா அது சரியா தானே இருக்கும், நன்மையாகத்தானே இருக்கும். அந்த ஆசீர்வாதம்னா என்ன நினைக்கிறோம் நம்ம? நன்மையானதுதான் ஆசீர்வாதங்கள். யாக்கோபு ஒண்ணு பதினேழுல அதை தான் பதிவு பண்ணியிருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது, அதிலே மாற்றுதலும் வேற்றுமை நிழலும் கிடையாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எடுத்து பேச கற்றுக்கொள்ளுங்கள். மீகா ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இப்படி நிறைய வசனங்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே தேவன் நமக்காக தான் எழுதி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆகவே இந்த அற்புதமான நாளிலே தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். துஷ்டன் இனி உன் வழியே கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். நாகூம் ஒண்ணு பதினைந்துல வாசிக்கிறோம். இப்படி பல வசனங்கள் ஆஹ் நெகட்டிவான, அதாவது அழிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கூட வேதத்துல அந்த அப்படியே எழுதியிருக்கிறார். மற்ற தீர்க்கதரிசிகள் மூலமாக எச்சரித்த, இஸ்ரவேலை எச்சரித்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது இருக்கிறது. ஆனா அதிலேயும் நாம் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு பேசுகிற அனுபவங்கள் நமக்கு பெருகணும். ஜீவன்னா அது நன்மையானதாக இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். அவருடைய வார்த்தைகளை எடுத்து நாம் பேசுவோம். யாரோ யார் பேசினாலும் சிலர் பேசுகிற அந்த காரியங்களை பார், கவனிங்க. அதுல கர்த்தருடைய ஜீவன் இருக்குதா, அப்ப அதை எடுத்துக்கொள்ளுங்க. இதுல ஜீவனே இல்லப்பா, வார்த்தையே இல்லப்பா, சத்தியமே இல்லப்பா, விட்டுடுங்க. எங்கே சத்தியங்கள் இல்லையோ அங்கே சாத்தானின் தந்திரங்கள் நிறைவேறி கொண்டிருக்கும். கர்த்தருடைய தந்திரங்கள் மாத்திரம் நம்முடைய நிறைவேற, அவருடைய ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள் நம்மிலிருந்து புறப்பட, ஜீவ நதி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட நம்மை ஆயத்தப்படுத்துவோம். வருகிற நாட்கள் எல்லாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டு இல்லைங்க, ஆ ஆவிக்குரிய ஆண்டாக தேவன் நமக்கு மாற்றி கொடுத்திருக்கிறார். அற்புதமாக ஆசீர்வாதத்தை நாம் காண்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்கள் வியாதி உங்களை விட்டு நீங்கிறது, உங்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிறது, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி திறக்கிறது. எதிலே? அவருடைய ஜீவன், அவருடைய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிற ஒரு அனுபவங்கள் பெருகட்டும். அவர் ஜீவனை வெளிப்படுத்துகிற தேவன். நாமும் அவருடைய வார்த்தைகளை அறிந்து வார்த்தைகள் மூலமாக நாமும் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகின்ற, பேசுகின்ற, பார்க்கின்ற அனுபவங்கள் பெருகட்டும். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் தொடரணும்ப்பா. உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே பெற்றுக்கொள் என்று சொன்னீரே, வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அவர் அது இப்பொழுதே இந்த உபதேசத்தில் நீங்கள் சுத்தமானீர்கள் என்று சொன்னது போல நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு ஜீவனை கொடுக்கிறதாய் மாறட்டும். அநேகரை அழிக்க அல்ல, ஆண்டவரை உண்டாக்குகிறதாக. ஆண்டவரே, எலியா அநேக காரியங்களை ஆண்டவரே அவர் மூலமாக செய்த காரியங்களை நாங்கள் உணர்கிறோம். எங்கள் மூலமாக நீர் மிகப்பெரிய காரியங்களை, திட்டங்களை செய்ய போறீங்க. அதற்காக நன்றி. வருகிற மாதம் ஜீவனை கொண்டு செயல்படுகிற ஒரு மாதமாக எங்களுக்கு மாற்றி கொடுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்து இந்த நாளிலும் ஆண்டவரே அநேக நாட்கள் வாழ்ந்து அநேக நாட்கள் வேலை செய்து ஆண்டவரே இன்றைக்கு ஒரு புதிய ஒரு புதிய ஆண்டவர் அனுபவத்துக்குள்ளாய் போக போகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். விசேஷமான நிகழ்ச்சிகள், விசேஷமான முடிவுகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். ஆண்டவரே உம்முடைய கிருபை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் இல்லாத பரிசுத்த நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டி நல்ல பிதா, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள்.
வாழ்விலே மாற்றங்களை கண்டீர்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.